கொண்டான். அல்லேலூயா. தானியேல் என்ன பண்ணாரு? அந்த பிரதானியின் தலைவனை பார்த்துட்டு, எங்களுக்கு இந்த ஆகாரம் வேண்டாம், எங்களுக்கு பருப்பு மரக்காய்கறிகள் மட்டும் தாங்க, நாங்கள் மற்றவர்களை பார்க்கலும் நாங்கள் எப்படி இருப்போம்னு சொல்லி நீங்களே பாருங்க, எங்களுக்கு ராஜாவின் ஆகாரம் வேண்டான்னு சொல்லுவார். உடனே இவர் சொல்லுவார், இல்ல ராஜா திட்டுவார, ஏன்னா எல்லாரும் ராஜாவின் ஆகாரத்தை சாப்பிட்டு நல்லா கொழுத்து நல்லா பலசாலியா இருப்பாங்க, ஆனா நீங்க நோஞ்சா மாதிரி இருந்தீங்கன்னா ராஜா என்னையில திட்டுவாரு அப்படின்னு சொல்லும் போது தானியேல் சொல்லுவார், இல்ல இல்ல நீங்க ஒரு பத்து நாள் மட்டும் என்ன பண்ணுங்க, எங்களை சோதித்து பாருங்க, எங்களுக்கு பருப்புகளும் மரக்காய்கறிகளும் தாங்க, நாங்க எப்படி இருக்கோம் அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரி, ஒரு பத்து நாள் மட்டும் உனக்கு என்ன செய்யறேன், டைம் தரேன்னு சொல்லி பத்து நாளைக்கு இவர்களுக்கு பருப்பு மரக்காய்கறிகள் எல்லாவற்றையும் கொடுத்து வந்தான். ஆனா மற்றவர்களுக்கும் ராஜாவின் ஆகாரம் எல்லாத்தையும் கொடுத்தாங்க. பத்து நாள் கழிச்சு பார்த்தா தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்க நாலு பேரும் மற்றவர்களை பார்க்கிலும் எப்படி இருந்தாங்களா? பலசாலிகளா இருந்தார்கள். அல்லேலூயா. அதுல பாருங்க, பதினேழாம் வசனத்துல பதினஞ்சு, பத்து நாள் சென்ற பின்பு ராஜ போஜனத்தை புசித்த எல்லா வாலிபரை பார்க்கிலும் அவர்கள் முகங்களை அவர்கள் முகம் களை உள்ளதாயும் சரீரம் புஷ்டி உள்ளதாயும் காணப்பட்டது. ராஜாவின் ஆகாரத்தை சாப்பிட்டார்களே அவர்களை பார்க்கிலும் பருப்பும் மரக்கறிகளை சாப்பிட்டார்களே தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்களுடைய முகம் களையாகவும் அவருடைய சரீரம் பலசாலியாகவும் இருந்தது. அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லைங்க, அடுத்து பாருங்க, இந்த நாலு பதினஞ்சு பதினேழுல பாருங்க, இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவன் ஆக்கினார். அவர்களை ராஜாவிடத்தில் கொண்டு வருகிறதற்கு குறித்த நாட்கள் நிறைவேறின போது பிரதானியின் தலைவன் அவர்களை நேபுகாத் நேச்சாருக்கு முன்பாக கொண்டு வந்து விட்டான். ராஜா அவர்களோட பேசினான். அவர்கள் எல்லாருக்குள்ளும் தானியேல், அனனியா, மிசாவேல், அசரியா என்பவர்களைப் போல வேறு ஒருவரும் காணப்படவில்லை. ஆகையால் இவர்கள் ராஜ சமூகத்தில் நின்றார்கள். ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்திலும் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தராக கண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. ராஜாவே சொல்றாரு பாருங்க, சகல ராஜ்யத்திலும் உள்ள சகல சாஸ்திரிகள், ஜோசியர்கள் இவர்களை பார்க்கிலும் தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ பத்து மடங்கு சமர்த்தர்களாக கண்டார்களாம். அதற்கு காரணம் என்ன தெரியுமாங்க? அவன் அந்த சாப்பாட்டு விஷயத்துல கூட தீர்மானம் பண்ணினான், இந்த ஆகாரத்தினால இந்த சரீரமாகிய ஆலயத்தை தீட்டுப்படுத்தக்கூடாது, இது நிமித்தம் தேவனை வேதனைப்படுத்தக்கூடாது என்று சொல்லி அவன் தீர்மானம் பண்ணி நாலு பேரும் அதுல சரியா இருந்ததுனால அடிமையாய் போன இடத்துல தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவோ கர்த்தர் உயர்த்தி வைத்தார். எல்லா அதிகாரிகளுக்கும் மேலாக உயர்த்தி வைத்தாராம். அடிமையா போயிருக்கிறாங்க. ஆனா அடிமையாய் போன இடத்துல கர்த்தருடைய விஷயத்துல அவங்க கரெக்டா இருந்ததுனால அடிமையாய் போன இடத்துல கர்த்தர் அதிபதியாய் உயர்த்தி வைத்தார். எல்லா அதிகாரிகளை பார்க்கிலும் கர்த்தர் உயர்த்தி வைத்தார். அல்லேலூயா. அப்ப நம்ம வாழ்க்கையில கூட நாமளும் என்ன செய்யணும்? தீர்மானம் பண்ண வேண்டும். இந்த சரீரம் கர்த்தர் கொடுத்த சரீரம். இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று சொல்லியிருக்கிறது. இந்த தேவனுடைய ஆலயமாய் இந்த சரீரத்துல வேற எந்த தீட்டான காரியத்தினால நாம் தீட்டுப்படுத்தக்கூடாது. மதுபானத்தினால தீட்டுப்படுத்தக்கூடாது, பீடி சிகரெட்னால தீட்டுப்படுத்தக்கூடாது, புகையிலை பாக்குனால தீட்டுப்படுத்தக்கூடாது. இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம். நீங்க அதுல கரெக்டா தீர்மானம் பண்ணி இருக்கும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில உயர்வை தருவார். கர்த்தர் உங்களை எல்லாரும் பார்க்கிலும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, துன்மார்க்கருடைய ஆகாரத்தை நான் புசிக்க மாட்டேன். ஆமென், அல்லேலூயா. இப்பொழுது சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்னை திருப்பிக் கொள்வோம்.